ஹாய் வீவர்ஸ், என்னோட மாடு கண்ணுட்டி போட்டு இன்னையோட 22 நாள் ஆச்சுங்க. நார்மலாக எப்போவுமே 9 லிட்டர் வரைக்கும், 8 to 9 litre ரெண்டு நேரமும் பால் கறக்கும். சும்மா நான் சாதாரண மாடு தான், மெலிஞ்ச தோல் உள்ள மாடு, சாதாரண நாட்டு மாடு தான். ஆனால் இந்த டைம் வந்து இது வந்து நாலாவது கண்ணுக்குட்டி, சுத்தமாக பால் இல்லைங்க. 10-12 நாளைக்கு பிறகு போய் டாக்டர் அழைச்சிட்டு வந்து டாக்டரை காட்டினா அவங்க சொல்கிறாங்க கால்சியம் பற்றாக்குறை இருக்குது, நீங்கள் வந்து உடனே கால்சியம் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. மாடு கண்ணுக்குட்டி போட்டோடனே கால்சியம் பற்றாக்குறை ரொம்ப அதிகமாக இருக்குமா மாடுங்களுக்கு. அப்புறம் போயிட்டு கால்சியம் பவுடர் 230 ரூபாங்க ஒரு கிலோ. ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து இப்போது 5-6 நாளாக தொடர்ந்து தண்ணியில் வச்சு கொடுத்துட்ருக்கோம். அதே போல் வந்து இன்க்ரி லேக்னு ஒரு டேப்லெட் எழுதி கொடுத்துருக்காரு. 30 பீஸ் இருக்குது ஒரு பாக்ஸில், 175 ரூபா. அதே கொடுத்தோம். அது என்ன பர்பஸ்க்காக கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னா, வயிற்றை சுத்தம் பண்ணும், பசியை நல்லா தூண்டும், அதனால அதை கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அடுத்து வந்து இது கால்சியம் பவுடர் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து தண்ணியில் கலந்து தீவனத்தோடு கலந்து கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி 22 நாள் ஆச்சுங்க. இன்றைக்கி தாங்க நார்மலாக வந்துட்டுருக்கு. எப்போவுமே யூஸ்வலாக வந்து 8 to 9 litre, அதிகபட்சம் 8 to 9 litre தான் பால் கறக்கும். இப்போ வந்து இது கொடுத்ததுக்கப்புறம் நார்மலாக மடி இறங்கி நல்லபடியாக வந்திருக்குங்க. நல்லபடியாக வந்திருக்கு. இன்றைக்கி வந்து 9 சில்லறை வந்துட்டுது. இன்னும் ஏறும் மாட்டாக இருக்குது. இன்னும் ஏறுனுச்சுன்னா 11 லிட்டர் வரைக்கும் பால் கறக்கலாம்னு ஒரு ஐடியா இருக்குது. நீங்களும் இது போல் கண்ணுக்குட்டி போட்டுச்சுன்னா மாடுக்கு வந்து கண்டிப்பாக கால்சியம் வந்து ரொம்ப முக்கியமாங்க. பால் மாட்டுக்கு வந்து கால்சியம் வந்து அவ்வளோ அவசியமா, அவ்வளோ சொல்கிறாரு அவரு. நீங்கள் கால்சியம் பற்றாக்குறையில் வந்து மாடு வளர்க்கவே கூடாது, மாடு இழைச்சி இந்த மாதிரி வீணாக போயிடும், பால் கறக்காது, நீங்கள் பாலை மட்டும் எய்ம் பண்ணாமல் கால்சியம் கொடுங்கன்றாரு. நம்ம இனிமேல் கலக்கிற தீவனத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கால்சியம் கலந்து கொடுத்துருவோங்க. நீங்களும் உங்களுக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் மாடுங்களுக்கு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு போங்க.